நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல். தற்பொழுது தமிழகத்தில் பதிவாகி கொண்டிருக்கக்கூடிய மழை மேகங்கள் மேலும் பரவலாக பரந்து விரிந்து காணப்படுகிறது. இது நாம் எதிர்பார்த்திருந்த ஒன்றுதான். கடந்த காணொளிகளின் வாயிலாகவும் சரி, கடந்த எழுத்துப்பூர்வமான பதிவுகளின் வாயிலாகவும் சரி, நான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருந்த விஷயம் என்பது மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. அது இன்னும் பரவலாக பல இடங்களில் பதிவாக தொடங்குவதற்கான சாத்தியக்கூறுகளும் அமைப்புகளும் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தேன். அதன் ஒரு பகுதியாக செங்கல்பட்டு மாவட்ட பகுதிகளில் கூட இப்போ நம்மால் மழை மேகங்களை பார்க்க முடிகிறது. இப்பொழுது சில நிமிடங்களுக்கு முன்பாக பதிவாக இருக்கக்கூடிய அந்த செயற்கைக்கோள் படங்களை நாம் உற்று நோக்குகையில் பல்வேறு இடங்களில் பல்வேறு மாவட்டங்களில் பரவலாக மழை மேகங்கள் தென்பட்டு கொண்டிருக்கிறது. அதில் சில இடங்களில் கொஞ்சம் வலுவான தூறல் போட்டு கொண்டிருக்கலாம், சில இடங்களில் சாரல் தூறல் மழை மாதிரி பதிவாகி கொண்டிருக்கலாம், ஒரு சில இடங்களில் கொஞ்சம் வலுவான மழை பதிவாகி கொண்டிருப்பதற்கான அமைப்புகள் இருக்குது. கடல் பகுதிகளில் வலுவான மழை மேகங்கள் திரண்டு காணப்படுகிறது, அதில் மாற்றங்கள் கிடையாது. இப்பொழுது செங்கல்பட்டு சிங்கப்பெருமாள் கோயில் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் கூட மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. இந்த காணொலியை நான் பதிவு செய்ய தொடங்கி இருக்கக்கூடிய நேரம் என்பது நள்ளிரவு அல்லது அதிகாலை, எப்படி வேணாலும் எடுத்துக்கோங்க. ஸோ பன்னெண்டு முப்பது மணி, கிட்டத்தட்ட முப்பது நிமிட இடைவெளி மட்டும்தான் நேற்றைக்கும் இன்றைக்கும். இன்றைக்கு தேதி பத்தொம்போது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது மே மாதம் பத்தொம்போதாம் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம். இப்பொழுது நேரம் அதிகாலை முப்பது நிமிடங்கள் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். ஒரு முப்பது நிமிஷத்துக்கு முன்னாடி போனோம்னாக்கா நம்ம நேற்றைய தினத்துக்கு போயிடுவோம். இப்போ ஒரு முப்பது நிமிஷம் தள்ளி இருக்கும், அவ்வளோதான். இந்த மழை மேகங்கள் எல்லாமே நேற்று உருவான மழை மேகங்கள் தான், சுழற்சியினுடைய தாக்கத்தினால உருவான மழை மேகங்கள். ஆனால் நேரடியான தாக்கம் கிடையாது, மறைமுகமான தாக்கம் இப்பொழுது. அதனால் தமிழகத்தின் பல்வேறு இடங்களிலும் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. அது என்னங்கிறத உங்களுக்கு நான் வந்து சொல்கிறேன். இப்போ ஒரு சில இடங்களில் மட்டும் கொஞ்சம் வலுவான மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. அதை தான் நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன். இப்போ செங்கல்பட்டு சிங்கப்பெருமாள் கோயில் சுற்று வட்டார பகுதிகள் உட்பட அதற்கு இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலையில், விருத்தாச்சலம் சுற்று வட்டார பகுதிகளில், விருத்தாச்சலம் பெண்ணாடம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், குள்ளஞ்சாவடி அருகில், இது வந்து கடலூர் மாவட்டம், கடலூர் குள்ளஞ்சாவடி இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலையில் குள்ளஞ்சாவடி அருகில் ஓரளவிற்கு வலுவான மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. அதே போல் திருவண்ணாமலைக்கு தெற்கே இருக்கக்கூடிய இடங்களில் கூட, குறிப்பாக சங்கராபுரம் திருவண்ணாமலை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலெல்லாம் ஓரளவிற்கு வலுவாகவே மழை மேகங்கள் இருக்குது. நம்ம மயிலாடுதுறை மாவட்டம் வைத்தீஸ்வரன் கோயில் சுற்று வட்டார பகுதிகள் சீர்காழி அருகில் கூட ஓரளவிற்கு வலுவான மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருப்பதை பார்க்க முடிகிறது. இவைகளெல்லாம் ஒரு புறம் இருக்க, வடமேற்கு உள் மாவட்டங்கள் மட்டும் என்ன சளைத்தனவா? கிருஷ்ணகிரி அருகில் இந்த மல்லூர் கிருஷ்ணகிரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் சில இடங்களில் வலுவான மழை மேகங்கள், அதாவது சூறை காற்றுடன் மழைப்பொழிவை ஏற்படுத்தக்கூடிய ஆற்றல் மிக்க மழை மேகங்களே பதிவாகி வருகிறது. இவை போக மேட்டூர் அணைக்கு அருகில், மேட்டூருக்கு வடக்கே இருக்கக்கூடிய பகுதிகள், கோவிந்தபாடி சுற்று வட்டார பகுதிகள், கதிரப்பட்டி சுற்று வட்டார பகுதிகள், ஸோ அங்கெல்லாம் கூட மழை மேகங்களும் பதிவாகி கொண்டிருக்கிறது என்பதை நம்ம இங்கே ஷேர் செய்து கொள்கிறோம். பெண்ணாகரம் மற்றும் மேட்டூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய சில இடங்களில், குறிப்பாக மேட்டூர் அணையினுடைய நீர்பிடிப்பு பகுதிகளிலேயே சில இடங்களில் மழை மேகங்கள் பரவலாக தான் பதிவாகி வருகிறது. தாரமங்கலம் அருகில் ஜலகண்டபுரம் தாரமங்கலம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், இது வந்து சேலம் மாவட்டம் மேற்கு பகுதி தான், அங்கேயும் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. இவை போக இது நான் சொல்லியிருக்கிறது எல்லாமே ஓரளவிற்கு வலுவாக இருக்கக்கூடிய மழை மேகங்களை தான் உங்ககிட்ட நான் வந்து ஷேர் செய்து கொண்டிருக்கிறேன். இவை போக பார்த்தீங்கன்னா நீங்கள் ரேடார் படத்தில் பார்க்கும்போது கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் அநேக இடங்களிலும் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. அந்த தூறலும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வலுவான தூறலாக தான் போட்டுக்கொண்டு இருக்கும். சில இடங்களில் இப்போ நான் மென்ஷன் பண்ணியிருந்தேன் இல்லையா, ஒரு சில பகுதிகளில் அங்கே மட்டும் ஓரளவிற்கு வலுவான மழை பதிவாகி கொண்டிருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. திருவண்ணாமலை மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதிகளிலும் மிக பரவலான மழை, அதே போல் கிருஷ்ணகிரி மாவட்டத்திலும் பரவலான மழை மேகங்கள் இருக்குது. என்ன சொல்லப்போனால் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் சில இடங்களில் வலுவான மழை மேகங்களும் இருக்குது, அதுவும் கிருஷ்ணகிரிக்கு மிக நெருக்கத்திலேயே. அதனால தான் நான் சொன்னேன், வடமேற்கு உள் மாவட்டங்கள் மட்டும் என்ன சளைத்தனவாங்கிற மாதிரி தான் அங்கே இருக்கக்கூடிய மழை மேகங்கள் இருக்குது. நிச்சயமாக அது பல்வேறு இடங்களிலும் மழைப்பொழிவை வலுவாகவே ஏற்படுத்தி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். நீங்கள் நீங்கள் தான் சொல்லணும். நீங்கள் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருந்தீங்கன்னா மறக்காமல் அதை நீங்கள் கருத்துரை பகுதியில் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. தருமபுரி மாவட்டத்திலும் மழை மேகங்கள் இருக்குது. சேலம் மாவட்டத்திலும் இப்போ நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த மேட்டூர் அருகில் அந்த கவுந்தப்பாடி கோவிந்தப்பாடி அதன் சுற்று வட்டார பகுதிகளில், அதே போல் நம்ம தாரமங்கலம் அருகிலலாம் ஓரளவிற்கு வலுவான மழை மேகங்கள் இருக்குது. இவை போக சேலம் மாவட்டத்தின் பல இடங்களில் மழை மேகங்கள் இருக்குது. கங்கவல்லியில் கூட மழை மேகங்கள் இருக்குது. அதே போல் நம்ம திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் பல இடங்களில் மழை மேகங்களை பார்க்க முடியுது. பெரம்பலூர் மாவட்டத்தில் பரவலான மழை மேகங்கள் இருக்குது. நிச்சயமாக கொஞ்சம் வலுவான தூறல் மாதிரி போட்டுக்கொண்டு இருக்கலாம். வலுவான தூறல் அதற்கும் ஒரு சாதாரண தூறலுக்கும் சில வித்தியாசங்கள் இருக்குது. இந்த வலுவான தூறல் விழும்பொழுது அந்த சத்தமே நல்லா கேட்கும், அதுதான் முக்கியம். இந்த நார்மலாக ஒரு தூறல் மழை மாதிரி போடும்போது அது பெருசாக ஒன்றும் இம்பேக்ட்ஃபுல்லாக இருக்காது. ஸோ அந்த மாதிரியான நிலையும் சில இடங்களில் இருக்கலாம். அதே சமயம் சற்று வலுவான தூறல் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, நேற்று இரவு நேரத்தில் காரைக்காலில் கொஞ்சம் வலுவான தூறல் போடும்போதே நான் வந்து சொல்லியிருந்தேன் காரைக்காலில் மழை நிற்க போகுது அப்படிங்கிற மாதிரி நின்றுடுச்சு நேற்று அது. அதன் பிறகு இன்றைக்கி வந்து ரொம்ப பெரிய அளவில் ஒரு இம்பேக்ட்ஃபுல்லான ஒரு ரெயின்ஃபால் வந்து கிடையாது. இப்பயும் பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை மாவட்டத்தில் மழை மேகங்கள் இருக்குது, நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இருக்குது, திருவாரூர் மாவட்டத்தில் லாஸ்ட்டு அந்த போஸ்ட்டில் கூட நம்ம எதிர்பார்த்துருந்தோம். குரல் பதிவில் கூட சொல்லியிருந்தேன்னு நினைக்கிறேன். இனி திருவாரூர் மாவட்டத்தில், தஞ்சாவூர் மாவட்டத்திலலாம் நிறைய இடங்களில் மழை பதிவாகலாம் அப்படிங்கிற மாதிரி. காரைக்காலை நம்ம விட்டு வச்சிருக்கு, பெரிய அளவில் பதிவாகலை. அதுதான் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. சில பகுதிகளை மட்டும் கொஞ்சம் ஒமிட் பண்ணுற மாதிரி இருக்குது. But that is a possibility. உங்களுக்கு சாரல் தூறல் பதிவாக இருந்துச்சுன்னா just we need to accept it, அவ்வளோதான். அந்த மாதிரி தான் இருக்கும். வலுவான பகுதி கடலில் தான் இருக்குது, அதை நம்ம வந்து சொல்லிட்டோம். கடலில் இருக்குது. இன்னொன்று வந்து இந்த கர்நாடக மாநிலத்தில் இருக்குது, தெற்கு கர்நாடக மாநிலத்தில் சில இடங்களில் இருக்குது. அதே போல் நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் சில இடங்களில் வலுவான பகுதி இருக்குது. இவை போக ஈரோடு மாவட்ட பகுதிகளிலும் பரவலான மழை மேகங்கள், திருப்பூர் மாவட்டத்திலும் மழை மேகங்களை பார்க்க முடியுது. நாமக்கல் மாவட்டத்தில், கரூர் மாவட்டத்தில், திண்டுக்கல் மாவட்டத்தில், புதுக்கோட்டை மாவட்டத்தில், தஞ்சாவூர் மாவட்டம், திருச்சி மாவட்டம், இதெல்லாம் நம்ம சொல்லிட்டோம் ஏற்கனவே. தஞ்சாவூர், திருச்சி மாவட்டத்தில், ஏன் சிவகங்கை மாவட்டத்தில் கூட சில இடங்களில் மழை மேகங்களை பார்க்க முடியுது. இலங்கையில் ஆப்வியஸ்லி இலங்கை நம்ம தமிழகத்தில் டெல்டா வரைக்கும் மழை பதிவானாலே இலங்கையினுடைய வடக்கு பகுதிகளில் மழை பதிவாகாது அப்படிங்கிற மாதிரி கிடையாது. இப்பயும் கூட பார்த்திங்கன்னா யாழ்ப்பாணம் வரைக்கும்லாம் மழை மேகங்கள் திரளாக தான் பதிவாகி கொண்டு இருக்கிறது. ஸோ இப்போ நம்ம முக்கியமாக கவனிக்கிறது இந்த செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மழை மேகங்கள் தான். திருப்பத்தூர் மாவட்டத்திலையும் மழை மேகங்கள் இருக்குது, அதையும் சொல்லிடணும் இல்லையா, அப்புறம் சொல்லன்னு சொல்லாதீங்க. திருப்பத்தூர் மாவட்டத்துடைய தெற்கு பகுதிகளில், ஏன்னா அது கிருஷ்ணகிரி மாவட்டத்தை ஒட்டி இருக்கக்கூடிய இடம், ஸோ அங்கே எப்படியும் மழை மேகம் இல்லாமல் இருக்கும். ஸோ உங்கள் உங்களது பகுதியின் நிலவரத்தை எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். இப்போ மழை அளவுகள்னு பார்த்தோம்னா நம்ம இப்போதைக்கு ஒரு கன்க்ளூஷனுக்கே வர முடியாது போல். ஏன்னா நிறைய இடங்களில் பரவலான மழை மேகங்களாக இருக்குது. அந்த மழை மேகங்களும் பார்த்திங்கன்னா தீவிரமாக இருக்கிறது சில இடங்களில் இருக்குது. மற்றபடி பார்த்திங்கன்னா ஒரு பரவலாக இருக்க தவிர்த்து ரொம்ப ஆதிக்கம் செலுத்தக்கூடிய வகையிலான மழை மேகம்னு நம்மளால் சொல்ல முடியாது. ஆதிக்கம்னாக்கா அந்த இடத்துல ஒரு பதை பதைக்கு கூடிய ஒரு நிலையை உருவாக்கும் அப்படிங்கிற மாதிரி கிடையாது. ஸோ அதை நம்ம ஒத்துக்கணும். அண்டு இப்போ புதுச்சேரியை சுற்றிலும் மழை மேகங்கள் இருக்குது. ஏன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் மழை மேகங்கள் இருக்குது. புதுச்சேரி பகுதியில் மழை பதிவானதா அப்படிங்கிறத மறக்காமல் நீங்கள் கருத்துரை பகுதியில் சொல்லுங்கள். பட் செங்கல்பட்டு பகுதிகளில் மழை மேகங்கள் இப்போ குவிய தொடங்கி இருக்கிறது என்பது சென்னைக்கு வந்து சாதகமான ஒன்று. சென்னையில் எப்போ மழை அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்குறீங்க. வெயிட் பண்ணுங்கள். சர்க்குலேஷன் நகர்றதுனால தான் இந்த அளவுக்கு கன்வர்ஜென்ஸ் வந்து இப்போ எக்ஸ்டெண்ட் ஆகிருக்கு. ஸோ சென்னையில் கண்டிப்பாக மழைக்கான வாய்ப்பு இருக்குது தான், இல்லைன்னு கிடையாது. பட் மிஸ் ஆனால் கூட இப்போ நேற்றுக்கு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம், மிஸ் ஆனால் இன்றைக்கி ஹிட் ஆகும், அப்படி தான் வந்து இருக்கும் இந்த காலகட்டத்தில். பட் இப்போ வந்து சென்னை மாநகரனுடைய தெற்கு புறநகர் பகுதிகளிலேயே மழை மேகங்களை நம்மளால் பார்க்க முடியுது இல்லையா? So we need to wait. அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு முடிவுக்கு எடுத்து முடிவு வந்துக்கலாம். அண்டு சில கேள்விகளுக்கும் நான் வந்து விளக்கங்கள் வழங்கணும் இல்லையா? இப்போ கடந்த காணொலியினுடைய குறிப்பாக பிற்பகல் நேர காணொலியினுடைய கருத்துரை பகுதியில் நீங்கள் முன்வைத்திருக்கக்கூடிய அந்த கேள்விகளுக்கெல்லாம் விளக்கங்கள் வழங்கிடுறேன். அதன் பிறகு நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து முத்துக்குமார் அப்படிங்கிற நண்பர் வந்து no rain at Ambasamudram in Tirunelveli அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. நம்ம காணொலியை பிற்பகல் நேரத்தில் பகிரும்பொழுதே இன்றைக்கு வட தமிழகத்திற்கான மழை வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தோம். இப்போ நிகழ்நேர தகவல்களில் சில இடங்கள் தென் மாவட்டங்களில் இருந்து திருச்சுழி மாதிரியான இடங்கள்லாம் நம்ம வந்து பார்த்துருந்தோம். அங்கெல்லாம் மழை கண்டிப்பாக பதிவாக இருக்கும். அருப்புக்கோட்டைக்கு அருகில் கமுதி அருப்புக்கோட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள், அதே போல் விளாத்தி குளத்தில் கூட மழை மேகங்கள் பதிவாகி வந்தது. பட்டு ஓவர் கொஞ்சம் டீப்பராக இன்னும் டவுன் சைடு நம்ம போகும்போது மழை சில இடங்களில் பதிவாகலை. பட்டு அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து நினைக்கிறேன். எதனால நீங்கள் வந்து நான் சொல்ல வர்றது கரெக்டாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. தென்மேற்கு பருவமழை எப்படி இருந்தாலும் தொடங்க போகுது. இப்போ தென் மாவட்ட மேற்கு பகுதிகள் அதில் அதிகமான பெனிஃபிட்டையும் அடைய தான் போகுது. மொத்தமாக மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகள் தான் அதிக பெனிஃபிட் அடையும். ஸோ அந்த மாதிரியான காலகட்டத்தில் அம்பாசமுத்திரமும் பலனடையும். ஸோ இப்போ இருக்கக்கூடிய இந்த வெப்பச்சலன மழையினால தான் அம்பாசமுத்திரம் பலனடையணும் அப்படிங்கிற ஒரு நிலை வந்து கிடையாது. நம்ம இதை இப்போ மழை பெய்யலையே அப்படின்னு நினைக்க முடியாது. இன்னும் கொஞ்சம் நேரம் சரி கூட பெய்யலாம். மேபி அந்த சர்க்குலேஷனில் மூவ்மெண்ட் இருக்கும்போது இதாகும் போது தூறல் சாரல் அந்த மாதிரி கூட பதிவாகலாம். பட் ஆனால் நல்ல மழைக்கே அருமையான மழைக்கே வாய்ப்புகளும் அமைப்புகளும் நிறைய இருக்கிறது வருங்காலங்களில். நம்ம இந்த மழையை போய் எதுக்கு நம்ம பார்த்துட்ருக்கணும்? இது வட தமிழகத்திற்கு பலன் கொடுக்கட்டும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்தாக இருக்கிறது. ஸோ மழை வந்து உங்களுக்கு நிச்சயமாக இருக்குது அடுத்து வரக்கூடிய நாட்களில். துரைசாமி கேபி அப்படிங்கிற நண்பர் வந்து பொள்ளாச்சி வடக்கு எப்போது மழை வரும் என எதிர்பார்க்கிறோம். தென்னைக்கு உரமிடுவதால் தென்மேற்கு பருவமழை வருமா? குள்ளக்காப்பாளையம் கேபி துரைசாமி அந்த கேள்வியை முன் வச்சிருக்காரு. தென்மேற்கு பருவமழை இருபதாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த சுழற்சியோட ஃபார்மேஷன் இருக்குது அப்படிங்கும்போது தென்மேற்கு பருவமழை கண்டிப்பாக இருபத்தி மூன்றிலிருந்து இருபத்தி ஏழுக்குள்ளாக சில நாட்களில் அது வந்து தொடங்கிவிடும். அது தொடங்குறதுக்கு முன்பே பார்த்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் மேற்கு மாவட்டங்கள்லாம் அந்த காற்று ஊடுருவி மழையை வந்து அங்கங்கே பதிவு பண்ணிட்டு தான் இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் கூடிய விரைவிலேயே, ரொம்ப நாள் இல்லை, கொஞ்ச நாள் தான், இருபத்தி மூணாம் தேதிக்குன்னு எத்தனை நாள் இருக்குது, இன்னைக்கு பத்தொன்பதாம் தேதி. ஸோ மழையை நீங்கள் எதிர்நோக்கி காத்துடுங்க. கவலையே கொள்ள வேணாம். கவலை நீங்கள் வந்து கவலைப்பட தேவையில்லை. தாராளமாக நீங்கள் செய்ய வேண்டிய செயலை செய்யலாம். மழை வாய்ப்புகள் இருக்குது. இஸ்ரவேல் பரமானந்தம், கேரளம் பத்தனம்திட்டையில் மாலையில் பலத்த மழை பெய்து வருகிறது அப்படிங்கிற மாதிரி நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு. நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு இஸ்ரவேல் பரமானந்தம். அந்த மழை இனி வரக்கூடிய நாட்களிலும் பதிவாகும். தென்மேற்கு பருவமழையும் தொடங்க இருக்கிறது. இனி கேரளாவில் மழைக்கு பஞ்சம் இருக்காது. சதீஷ் ராக்கி, குட் ஆஃப்டர்நூன் தம்பி, how are you, thanks அப்படின்னு சொல்லி ஒரு ஹார்டின் கொடுத்துருக்காரு. உங்களுக்கும் என்னுடைய ஹார்டினை நான் வந்து வழங்குகிறேன். மட்டக்களப்பு பகுதியை பொறுத்தவரையில் அவர் மட்டக்களப்பில் இருக்கக்கூடிய நண்பர் தான். இப்போ யாழ்ப்பாணத்தில் கண்டிப்பாக மழை வாய்ப்புகள் என்பது தாராளமாக இருக்கிறது. இந்நேரம் அங்கே மழையை பதிவாக தொடங்கி இருக்கணும். மட்டக்களப்பை பொறுத்த வரைக்கும் இப்போ மேற்கு திசை காற்றினால மழை கிடைக்கிறதுனால இலங்கையினுடைய மேற்கு பகுதிகள் அதிக பலனை வந்து அடையும். ஏன்னா இது தென்மேற்கு பருவமழை தானே. மட்டக்களப்புக்கு சாதகமான அமைப்பு வரும் பொழுது நான் உங்களுக்கு வந்து தெரியப்படுத்துகிறேன். அதுக்கப்புறம் கம்ப்யூட்டர் ஏழை அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியிலேருந்து நண்பர் ஒருவர் ஒரு கேள்வியை முன் வச்சிருக்கிறார். சென்னையில் இன்று முதல் எத்தனை நாட்களுக்கு மழை இருக்கும், எந்தெந்த நேரத்தில் மழை இருக்கும், ஏன்னா இது வெப்பச்சலன மழை தானா இல்லை வடகிழக்கு பருவமழையான்னு கேட்டிருக்காரு. வடகிழக்கு பருவமழை கிடையாது. நமக்கான வடகிழக்கு பருவமழை காலகட்டம் அக்டோபர் மாத இறுதியில் மேபி அந்த மூணாவது வாரத்தில் பொதுவாக வந்து தொடங்கும். சில காலங்களில் அக்டோபர் முதல் வாரத்திலேயே தொடங்கிய நாட்கள்லாம் வந்து உண்டு. அது டிபெண்ட்ஸ், it's சப்ஜெக்டிவான விஷயம். ரொம்ப நாளைக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக அக்டோபர் தொடக்கத்திலேயே அது வந்து தொடங்கி கொண்டு இருந்தது. அதன் பிறகு இப்போ சமீப காலமாக பார்த்தீங்கன்னாக்கா அக்டோபர் மூன்றாவது வாரம் அப்படி தான் வந்து இருக்குது. குறிப்பாக அந்த மத்தியில் மத்தியில் இல்லை மூன்றாவது வாரத்தில் இல்லை இறுதியில் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. சில காலங்களில் நவம்பர் மாதத்தில் தொடங்கியதெல்லாம் வந்து உண்டு. அதில் வந்து மாறுபாடு இருக்கலாம். பட் இது இப்போ பதிவாகி கொண்டிருக்கக்கூடிய மழை என்பது வெப்பச்சலன மழை தான். சுழற்சி இருக்குது வங்கக்கடலில், அது வந்து வளிமண்டல சுழற்சியாக இருக்குது. அந்த மாதிரி ஒரு சுழற்சியெலாம் வந்து வடகிழக்கு பருவமழை காலகட்டத்தில் இருந்ததுன்னா அது வேறு மாதிரியான மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய அந்த நிலை என்பது இருந்திருக்கும். இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷனுக்கு அந்த சுழற்சி வந்து கஷ்டப்பட்டு மூச்சு பிடிச்சிக்கிட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறதே பெரிய விஷயம் வங்கக்கடலில். ஏன்னா அரபிக்கடல்லையும் சுழற்சி உருவாக போகுது, அது வந்து தீவிரமடையும். ஸோ தென்மேற்கு பருவமழை கூடிய விரைவில் தொடங்க இருக்கிறது. தமிழகத்தில் இப்போ சென்னையில் பதிவாகி கொண்டிருக்கக்கூடிய மழை என்பது வெப்பச்சலன மழை தான். நீங்கள் அப்படி தான் அதை கன்சிடர் பண்ணணும். இது வந்து நமக்கான பருவமழை கிடையாது. எத்தனை நாளைக்கு மழை இருக்குன்னா அந்த சுழற்சியினுடைய தாக்கம் இருக்கும் வரையில் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வழக்கம் போல் டே டைம் டெம்பரேச்சர் ரைஸுங்கிறது வந்து இருக்கும், இல்லாமலாம் இருக்காது. இப்போ ஊடகங்கள் வந்து இதை வந்து பூதாகரமாக்கி சில செய்திகளை வெளியிடுறாங்க. இப்போ இருக்கிற இந்த டெம்பரரி கண்டிஷன் வந்து, அதாவது தென்மேற்கு பருவமழை தொடங்கி விட்டதுனால அந்த மேற்கு காற்று வர்றதுனால நமக்கு வந்து அப்பயும் ஒரு மறைமுகமாக கடல் காற்றும் உள்ளே வரும். ஸோ அந்த நேரத்தில் கூட வெப்பச்சலன மழைக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குங்கிறதுனால சொல்கிறது. பட் பொதுவாக நான் சொல்கிறது என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன், கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை நினச்சி பார்ப்பீங்க. மே மாத இறுதியில் இல்லை ஜூன் மாத தொடக்கத்தில் சென்னையில் கண்டிப்பாக சில நாட்கள் வெப்பநிலை உயர்வாக தான், அதாவது உயர்ந்து காணப்படும். அதற்கான வாய்ப்பு இருக்குது. சென்னையில் மட்டும் கிடையாது, நம்ம வடகடலோர மாவட்டங்களில் பல்வேறு இடங்களிலும் வெப்பநிலை வந்து இந்த மே மாத இறுதியில் அல்லது ஜூன் மாத தொடக்கத்தில் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு என்கிட்ட இருக்குது. ஏன்னா இது மாதிரியெல்லாம் நடந்திருக்கு, அதனால தான் நான் வந்து சொல்கிறேன். வடகடலோர மாவட்டங்களுக்கான இந்த அக்னி நட்சத்திரம் முடிஞ்சிட்டுனாக்கா வெயில் இருக்காது அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது. அந்த ஆக்சிஸ் உடனே வந்து ஷிஃப்ட் ஆகி முடிஞ்சிட்டு ஒன்றும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் எடுத்துக்க முடியாது. தென்மேற்கு பருவமழை உங்களுக்கு தொடங்கினாலுமே கூட கடலோர பகுதிகளில் அப்பப்போ வெப்பநிலை அதிகமாக இருக்கும். வெப்பச்சலன மழைக்கான வாய்ப்புகள் அவ்வப்போது உருவாகும். இப்போ இந்த சுழற்சியினுடைய தாக்கத்தினால சுழற்சி எத்தனை நாளைக்கு சஸ்டெயின் ஆகும்னு தெரியல. ஸோ அதனால் நம்ம உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன் நான். பார்த்துட்டு கண்டிஷன், தற்போதைய கண்டிஷன் என்னங்கிறது நமக்கு வந்து தெரியணும். அதுக்கப்புறம் சுபா சஞ்சய் அப்படிங்கிற நண்பர் வந்து, வணக்கம் சார், கரூர் மாவட்ட வடமேற்கு பகுதியில் கடந்த இரண்டு நாட்களாக இரவு நேரத்தில் மிதமான மழை பெய்தது சார்னு நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறார். இன்றைக்கும் அங்கே பெஞ்சிருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து நம்புகிறேன். இந்த நேரத்தில் கரூர் மாவட்டத்தின் சில இடங்களில் மழையானது பதிவாகி கொண்டு இருக்கும் அப்படிங்கிறது நான் நினைக்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது. ரேடார் படங்களில் பார்க்கும் பொழுதும் அதுதான் தெரிய வருது. நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை எங்களுக்கு வழங்கி கொண்டிருங்க. சுப்பு பி அப்படிங்கிற நண்பர் வந்து, திருப்பூர் மேற்கு தெற்கு கிழக்கு கருமேகம் சூழ்ந்து காற்றடித்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத ஒன்பது மணி நேரத்திற்கு முன்பாக நம்ம கூட பகிர்ந்திருக்கிறார். இந்நேரம் சில இடங்களில் மழையும் வந்து பதிவாக இருக்கக்கூடும். சாரல் தூறல் மழை அந்த மாதிரி தான். எப்படி இருந்ததுங்கிறத நீங்கள் தான் சொல்லணும். சிவபிரகதீஷ் சிவபிரகதி அப்படிங்கிற நண்பர் வந்து, அண்ணா கரூர் மாவட்ட கிழக்கு பகுதியில் மட்டுமே மழை அண்ணா, அதற்கு மேற்கு பகுதி அனைத்தும் இதுவரை ஒதுக்கி வைத்துவிட்டு தான் மழை பெய்கிறது. அரவக்குறிச்சி கிழக்கு எப்போது மழை வரும்? இப்போ எப்படி இருக்குது நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா மழை மேகம் எனக்கு வந்து ரேடார் இமேஜஸில் தெரியுது, பட் எந்த அளவுக்கு அது இம்பேக்ட்ஃபுல்லான ரெயினாக இருக்குங்கிறத என்னால் வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியல. ஐடென்டிஃபை பண்ண முடியலன்னா என்னை பொறுத்த வரைக்கும் சாரல் தூறல் அந்த மாதிரி இருக்கலாம் அப்படிங்கிறத நான் வந்து நினைக்கிறேன். அதில் கூட சில இடங்கள் அது ஒமிட் பண்ணுது அப்படிங்கும்போது அது வருத்தத்துக்குரிய ஒரு விஷயமா இருக்குது. அடுத்து வரக்கூடிய நாட்கள் நம்ம வந்து மழையை வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ கவலை கொள்ள தேவை கிடையாது. பருவமழை தொடங்கிய பிறகு பட் அது சப்ஜெக்டிவான விஷயம். அதன் பிறகு பருவக்காற்றின் வீரியம் குறைந்த குறைந்த பின்னர் தான் நம்ம உட்பகுதிகளில் ஓரளவுக்கு வெப்பச்சலன மழை எதிர்பார்க்க முடியும். நடு நடுவில் அது வீக்காகும், நீங்களும் பார்ப்பீங்க. அதுக்கப்புறம் அகிலா ஜெரி அப்படிங்கிற ஐடியிலேருந்து north Chennai west expecting bro twelve thirty two Panchavarnam Ganesan அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ பஞ்சவர்ணம் கணேசன் அந்த ப்ரோ வந்து எண்ணூரில் இருக்கக்கூடிய ஒரு நண்பர், தோழர், நம்மை தொடர்ந்து பின்பற்றி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு தோழர். எண்ணூரில் மழை இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து ரொம்ப வருத்தத்துடன் தான் இருக்கிறார். நம்மளும் மழை வாய்ப்புகளை ரொம்ப உன்னிப்பாக கவனித்து தான் நம்ம வந்து சொல்கிறோம். ஏன்னா இன்றைக்கி வந்து சுழற்சி வந்து கொஞ்சம் நகர்ந்து வரும் அப்படிங்கிறது நம்மளுடைய எதிர்பார்ப்பாக இருந்தது.
பட் இப்போ செங்கல்பட்டு மாவட்டத்தில் நம்மளால் மழை மேகங்களை பார்க்க முடியுது. அதனால் நம்ம கன்க்ளூஷனுக்கு வர தேவை கிடையாது. இது ஒரு நாளில் எதுவும் வந்து முடிஞ்சிட போகிறது கிடையாது. சில விஷயங்களில் பொறுமை காக்கிறது உத்தமமான விஷயமா இருக்கும் அப்படிங்கிறது தான் எனக்கு தோணக்கூடிய ஒரு, எப்படி சொல்கிறது, ஒரு வாக்கியம். ஏன்னா நமக்கு ஒரு படத்தில் அழகான ஒரு வரி ஒன்று இருக்கும், கிடைக்கிறது கிடைக்காம, சாரி, அழகான ரஜினிகாந்த் அவர் தான் வந்து பேசுவார் முத்து படத்தில் வரும் இல்லையா, கிடைக்கிறது கிடைக்காம இருக்காது, கிடைக்காம இருக்கிறது கிடைக்காது, அந்த மாதிரி தான். ஸோ அப்படி தான் நம்ம வந்து எதிர் எதிர்பார்த்துக்கணும், அதை எடுத்துக்கணும் இந்த காலகட்டத்தில். பட் மழைக்கான வாய்ப்பு இல்லைன்னு கிடையாது, நம்ம பார்க்கலாம் இன்றைக்கி எப்படி இருக்குது அப்படிங்கிறது. பத்தொன்பதாம் தேதி தானே. ஸோ மேபி மழை பதிவானால் மகிழ்ச்சி தான். அதுக்கப்புறம் மதிவண்ணன் ஜி மதிவண்ணன் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா தம்ஸ் அப் கொடுத்துருக்காரு. நன்றி, உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து நாங்கள் எதிர்நோக்கி காத்திருக்கிறோம். ஸோ இப்படி தான் நீங்கள் பண்ணுற கமெண்ட்டாக இருக்கட்டும், ஷேராக இருக்கட்டும், அண்டு நீங்கள் கொடுக்குற ஆதரவு எல்லாத்துக்குமே என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக்கிறேன். இதுதான், இதை தவிர்த்து பெருசாக ஒன்றும் இந்த சேனலில் வந்து நம்ம வந்து எதிர்பார்க்கறதுக்கு எதுவும் கிடையாது. இது வந்து அதிக வசூல் வேட்டை ஆடக்கூடிய சேனல்லாம் கிடையாது. இது வந்து ஆரம்பத்தில் எப்படி இருந்ததோ அப்படியே தான் இருக்குது. ஆரம்பத்தில் எப்படி இருந்ததுன்னா, எப்படி ஒரு மக்களுக்கு தகவலை சொல்லணுங்கிற எண்ணத்தோடு செயல்படுதோ அது மாதிரி தான் இருக்குது. எந்த விதமான என்டர்டெயின்மெண்ட் எலிமெண்ட் நம்ம நம்மளுடைய அந்த கான்செப்டே மாற்றிக்கல இல்லையா, இது அப்படியே தான் கண்டினியூ ஆகிட்டுருக்கு. இதில் ஒரு ஒரு என்டர்டெயின்மெண்ட் எலிமெண்ட்டோ இல்லை வந்து மக்களை ஈர்க்கிற மாதிரியோ இல்லை அல்காரிதமாக முன் வந்து புஷ் பண்ணுற மாதிரியோ நம்ம எதையுமே ஆட் பண்ணுறது கிடையாது. அஸ் யூஷுவல் எப்படி இருக்குமோ அப்படி தான் இருக்கும். உங்களை மாதிரியான ஆர்வமிக்க நபர்களால் தான் இந்த சேனல் வந்து ரன் ஆகிட்டுருக்கு. உங்களுடைய ஆதரவு தொடர்ந்து இருக்கக்கூடிய பட்சத்தில் தான் வருங்காலத்துலேயும் இது வந்து ரன் ஆகும். ஸோ அந்த கமெண்ட் செக்ஷனில் கொஞ்சம் அள்ளி வழங்குங்க. உங்களுடைய நண்பர்கள்கிட்டையும் மறக்காமல் காணொலிகளை பகிருங்க, அவர்களுக்கும் இதை தெரியப்படுத்துங்க. ஏன்னா நிறைய பேருக்கு இன்னும் தெரியாமலேயே இருக்கிறது. அவ்வளோதான் தோழர்களே, இதுக்கு மேலேயே நான் வந்து அதிகமாக பேச விரும்பல. நேரமும் நெருங்கி விட்டது. பட் இத்தனை இடங்களில் மழை மேகங்கள் இருக்குது. நீங்கள் நீங்கள் உங்களது பகுதியின் நிலவரத்தை எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். அடுத்த காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அது வரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல். நன்றி, வணக்கம்.